வணக்கம் அவர்களே. அனுரா சற்று முன்னர் ஒரு முக்கியமான தகவலை நாட்டு மக்களுக்கு வெளியிட்டிருக்கின்றார். மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நிலையில் இந்த தகவல் வந்து அதற்கு பின்னணியாகவும் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர் சில விடயங்களை சூசகமாக நாட்டு மக்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஜனநாயகமும் சுதந்திரமும் அடிப்படை கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லியும் ஒவ்வொரு குடிமகனும் வந்து அதை வந்து எந்த விதமான அழுத்தங்களோ இல்லது இனப்பாகுபாடுகளோ இன்றி அதை கடைப்பிடிக்கிறதுக்கும் அதை வந்து பயன்படுத்துறதுக்கும் இந்த நாட்டில் இடமளிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த விதமான பயமோ என்ன இனப்பாகுபாடுகள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொருவரும் வந்து பயப்பட வேண்டாம். உங்களுடைய நம்பிக்கைகள், உங்களுடைய கலாச்சாரங்கள், உங்களுடைய அரசியல் அபிலாசைகளை வந்து நீங்கள் விரும்பிய வகையில் எந்த ஒரு அழுத்தங்களுக்கும் அநீதிகளுக்கும் அப்பாற்பட்டு கடைப்பிடிக்குமாறு அறிவிச்சிருக்கிறார். அதோட அவர் இன்னொரு விடயத்தையும் சொல்லியிருக்காருன்னு சொன்னால், சில வேளைகளில் அரசியல் சூழ்நிலைகள் சில வேளைகளில் மாறலாம், ஆனால் தனித்துவமான அடையாளங்களும் சுதந்திரமான வேட்கைகளும் வந்து எப்பவுமே மரியாதைக்குரியதாக வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அறைகூவலையும் விடுத்திருக்கின்றார். தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வித்தியாசமான சமூகங்களில் வித்தியாசமான அடையாளங்கள் இருக்கும். ஆனால் சுதந்திரம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. அது எங்களுக்கு பொறுப்பு. நாங்கள் வந்து ஒரு சுதந்திரமான ஒரு நாட்டை, ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு அடுத்தவர்களுடைய சுதந்திரத்தை மதித்து வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எந்த விதமான தேவையில்லாத சந்தேகங்களுக்கும் தேவையில்லாத பயத்துக்கும் நாங்கள் இடமளிக்காமல் இந்த விடயத்தை வந்து முழுமையான பொறுப்புணர்வோட நாங்கள் வந்து செய்து கொள்வது தான் எங்களுடைய கனவுகள் நிஜமாகறதுக்கு ஒரு முக்கியமான அடிப்படையாக அமையும் அப்படின்னு சொல்லி அனுர நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கிறார். இவ்வளோ தான் அவர் தெரிவித்த தகவல். இது வந்து நேரடியாக சொல்லிக்கொள்ளலாம். இது மாவீரர் நாள் சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை தான் நாட்டு மக்கள், அதாவது சற்று கொஞ்ச காலமாக குழம்பி கொண்டிருக்கிற மக்களுக்கோ இல்லது இவை குழம்புறதுக்கூடிய ஆக்கள் சில பேர் இன்னும் நாட்டில் இருக்கினம், குழம்புறதுக்குரிய ஆக்கள் நாட்டில் இருக்கிறது அன்றாக தெரிஞ்சிருக்கிறபடினால தான் அவர் வந்து மிக ஒரு அழகாக எல்லாருக்கும் பொதுவாக தெரியக்கூடிய மாதிரி, அதை விளங்கக்கூடிய மாதிரி இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். இவர் சொல்கிறது எல்லாம் ஓகே, எத்தனை பேர் இதை கேட்க போயினோம் அப்படின்றதான் வந்து சிக்கலான விஷயம். பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் அதிகாரம் வேண்ட கையில் இருக்குது, அதை வச்சுக்கொண்டு அவர் என்ன செய்ய போகிறாருன்றதான் வந்து விஷயம். ஏன் அப்படி சொல்கிறோன்னு சொல்லி சொன்னால், அவை வந்து களைச்சி போயிட்டுனும் ஜனாதிபதியில் தேடி புதுசு புதுசாக போட்டு எல்லாரும் நம்பி, சரியா? அப்போ அவைக்கு வேறு தெரிவே இல்லாத நிலையில தான் வந்து இவர்கிட்டயே போயிருக்கிறாங்க. காரணம், இவரையும் வந்து இவ்வளோ காலம் வந்து சிரித்து கொண்டு தான் இருந்தார்கள் இவன் சக மக்களே. ஆனால் ஒரு கட்டத்தில் வேறு வழியே இல்லாமல் இவர் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறார், அல்லது மக்களும் திரும்பி இருக்கணும். இப்போ கேட்டு அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். இப்போ கேட்டு என்ன சொல்லின்னு சொன்னால், நாங்கள் விரும்புகிறோம் அவர் தான் எங்களோட தலைவர் என்று கூட சொல்கிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொதுவாக பார்த்த எல்லாருக்குமே தெரியும் இவருக்கு இவ்வளோ காலம் என்ன நடந்தது அப்படின்றது. சரி, அதுங்களுக்கு தேவையில்லை. இந்த விடயத்தில் வந்து இவரை வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இலங்கை ஜனாதிபதி இப்படி கதைக்கிறதே அவருக்கே ஆபத்தாக முடியுமான்னு கூட எங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. அதனால அவர் தான் வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளணும். காரணம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இந்த நாட்டின் வரலாறு. நன்றி.